Hi friends, welcome to my channel Priya Nivya. இந்த வீடியோவில் குஞ்சு கருவாடு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த நெத்திலி கருவாடு ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், குஞ்சு கருவாடுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சு எதுவுமே ஊற்றக்கூடாது, ட்ரையாக வந்து வணக்கிக்கலாம். கொஞ்சம் சூடு வந்து நல்லா ஏறணும், அது கருகக்கூடாது. லைட்டாக வந்து புகை வரும், அந்த டைமில் வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் மண் குப்பை எல்லாம் இருக்கும், நம்ம சாப்பிடும்போது நறு நறுன்னு வாயில் படும். அந்த மண்ணெல்லாம் இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணிங்கன்னா போயிடும். இப்போ நல்லா வணக்கியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுறலாம். ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம இதை வந்துட்டு தொட்டு பார்த்தோம்னாவே தெரியும் ஆறி இருக்கும். நம்ம ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்படி தூக்குன மாதிரி தான் எடுக்கணும். அப்பப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது குப்பை, கம்பி, முடி இல்லை வேறு ஏதாவது குப்பை குச்சி அந்த மாதிரிலாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்படி தூக்குன மாதிரி தான் எல்லாமே எடுக்கணும், அப்படியே கவுத்தக்கூடாது. கருவாடு வந்துட்டு ஃப்ரை மாதிரி பண்ணிவிட்டு ரசம் வச்சு சாப்பிட்டாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடியில் பார்த்திங்கன்னா குட்டியாக ரொம்ப குட்டி குட்டியாக கருவாடு இருக்கும். அதெல்லாம் தேவையில்லை, ஏன்னா அதுலலாம் குப்பை இருக்கும், நம்ம அதை கொட்டிடலாம். வேறு பாத்திரத்தில் வந்துட்டு தண்ணி ஊற்றி அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கசக்கின மாதிரி நம்ம வந்துட்டு கழுவணும். இப்படி கசக்கும் போது அதில் அந்த கருவாட்டில் ஒட்டி இருக்கிற மண் எல்லாமே வந்துட்டு கீழே போய் நின்றுக்கும். இதை வந்துட்டு இப்போ வடித்து எடுக்கக்கூடாது, இதையும் இப்படி தூக்குன மாதிரி தான் எடுக்கணும். வடித்து எடுத்தோம்னா அடியில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து அப்படியே இது கூட வந்துடும். அதனால் இந்த மாதிரி தூக்குன மாதிரி எடுங்க. இப்போ ரொம்ப குட்டி குட்டி கருவாடாக இருக்கும், அது எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ போய் தனியாக போய் வடிச்சிருங்க தண்ணியை. கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதில் பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய கருவாடு இருந்தால் அதெல்லாம் எடுத்துக்கோங்க. காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் தேவையில்லை, இதில் மண் குப்பையெல்லாம் இருக்கும், அது கொட்டிடலாம். அடுத்தது ரெண்டாவதாக கழுவிக்கிறேன். அதே மாதிரி தான். பெரிய பாத்திரம் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, அதனால் சின்ன பாத்திரத்துலையே நான் கழுவுறேன். நீங்களும் அகலம் கம்மியாக இருக்கிற பாத்திரத்துலையே கழுவுங்க, அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது கருவாடெல்லாம் எடுக்கிறதுக்கு. தண்ணி வடிச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் வந்துட்டு நல்லா இருக்கிற கருவாடெல்லாம் எடுத்துக்கிறேன். ரொம்ப அடி கருவாடு வந்து எடுக்கக்கூடாது. பாருங்கள், இதெல்லாமே வந்துட்டு வேஸ்ட்டு தான், இது கொட்டிடலாம், அதில் பொறுக்கி எடுக்க முடியாது. இப்போ அதே மாதிரி தேர்ட் டைமும் நான் கழுவி எடுத்துக்கிறேன்.
ஒரு மூணு தடவை நாலு தடவை அந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். அது அடியில் உங்களுக்கு பாத்திரத்தில் பார்த்தாவே தெரியும் மண்ணெல்லாம். அந்த மண் தெரியாத வரைக்கும் கழுவிக்கோங்க. இப்போ இதில் தெரியும் பாருங்கள் மண், பாருங்கள் தெரியுதா? அதுதான் மண். இப்போ வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Like and subscribe.